அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்துல முதல் பாடமான கோட்டைகளும் அரண்மனைகளும் பாடத்துல முதல் செயல்பாடு நுழையும் முன் அப்படின்ற ஆயத்தப்படுத்தல் செயல்பாட்டை செய்து குழந்தைகளை ஆயத்தப்படுத்தி எப்படி கற்றலின் தருணத்திற்குள் பயணமாக அழைத்து போகலாம் அப்படின்றத இந்த காணொலியில பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். சூப்பர். யாருக்கெல்லாம் ஊர் சுத்துறது ரொம்ப பிடிக்கும்? Very good. கையை கீழே போட்டுருங்க. சரி, இது வரைக்கும் எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் போயிருக்கீங்க?
கேரளா,
ஏய் பாருடா, கேரளா சூப்பர். வேற?
வேலூர்,
வேலூர், very good. நீங்க? ஆந்திரா, கொடைக்கானல், ஊட்டி, செம, நெல்லூர், சூப்பர்.
கொடைக்கானல், ஊட்டி, நெல்லூர்,
ஆக நிறைய ஊர்களுக்கு போயிருக்கீங்க இல்லையா? இன்னைக்கு நான் உங்களை ஊர் சுத்துறதுக்கு கூட்டு போறேன், சரியா? இப்ப எல்லாரும் சுற்றுலா போறதுக்கு ரெடியா இருக்கீங்களா? இப்ப என்கிட்ட கொஞ்சம் படங்கள்லாம் இருக்குது, சரியா? அதை நான் இந்த நோட்டுக்குள்ள மறைச்சு வச்சிருக்கிறேன். அந்த படங்கள்ல தான் நம்ம இன்னைக்கு போக போற ஊரு இருக்குது, சரியா? கண்டுபிடிச்சிருவீங்களா?
கண்டுபிடிச்சிருவோம்.
கண்டுபிடிச்சிருவீங்க. நான் ஃபுல்லா காட்ட மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமா காட்டுவேன். யாரு முதல்ல கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்ப்போம். Super, very good. அடுத்த படம் காட்ட போறேன். யாரு ஃபர்ஸ்ட் சொல்றீங்கன்னு பார்ப்போம். சூப்பர். இந்தாங்க. அடுத்தது. சூப்பர். பயங்கர புத்திசாலி பிள்ளைங்களா இருக்கீங்க. காட்டின உடனே டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிடுறீங்க. அடுத்த படத்தை கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்ப்போமா? பார்க்கலாமா? பார்க்கலாம்.
கோட்டை, வேலூர் கோட்டை, வேலூர் கோட்டை.
ஏய், பயங்கர புத்திசாலிங்கப்பா, சூப்பர். இன்னைக்கு நம்ம எங்க போக போறோம்? வேலூர் கோட்டைக்கு போகிறதுக்கு எல்லாம் ரெடியா? சரி, வேலூர் கோட்டை எங்கப்பா இருக்குது? வேலூர்ல இருக்குது. வேலூர் கோட்டைன்றத எல்லாருமே சூப்பரா கண்டுபிடிச்சிட்டீங்க இல்லையா? அதனால நமக்கு நாமளே பாராட்டு சொல்லிக்கலாமா? சூப்பர். சரி சரி, சுற்றுலா போகும்போது சும்மா போனா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. அப்ப என்ன பண்ணணும்? பாட்டு பாடணும். அப்ப பாட்டு பாடிட்டே போலாமா? ரெடி, எந்திரிங்க. நான் பாடுவேன், நீங்க திரும்பி பாடணும். ரெடியா? ரெடி. சரி, கோட்டை கோட்டை வேலூர் கோட்டை, கோட்டை கோட்டை வேலூர் கோட்டை, விஜயநகர மன்னர்கள் கட்டிய கோட்டை, கோட்டை கோட்டை வேலூர் கோட்டை, ஆழமான அகழிகள் கொண்ட கோட்டை. கோட்டை கோட்டை வேலூர் கோட்டை, 5 மகால் கொண்ட கோட்டை. கோட்டை கோட்டை வேலூர் கோட்டை, கோட்டை கோட்டை வேலூர் கோட்டை, வேலூர் கோட்டை ரெட்ட கோட்டை, வேலூர் கோட்டை ரெட்ட கோட்டை. சூப்பர், பிரமாதமா பாடி கத்துக்கிட்டீங்க. இந்த கோட்டைக்குள்ள வேற என்னெல்லாம் இருக்கு தெரியுமா? அதோ பாருங்க, என்னெல்லாம் இருக்குது. ஜலகண்டேஸ்வரர் கோயில் இருக்கு, ஒரு தேவாலயம் இருக்குது, ஒரு மசூதி இருக்குது. சூப்பர்ல. இது போக இது கோட்டைக்குள்ள ஒரு அருங்காட்சியகம் கூட இருக்குது. சரியா? அருங்காட்சியகம் தெரியும் இல்லையா? அருங்காட்சியகம் இருக்கு. இப்பயும் அரசு அலுவலகங்கள் கூட உள்ள இருக்குது. சரியா? இது போக இந்த கோட்டைக்குள்ள 5 மகால்கள் இருக்குது. எத்தனை மகால் இருக்குது? 5 மகால் இருக்குது. அது என்னென்ன மகால் தெரியுமா? ஹைதர் மகால், திப்பு மகால், பேகம் மகால், கண்டி மகால், பாதுஷா மகால். இப்படி 5 மகால்கள் உள்ள இருக்குது. அப்ப இது சிறப்பான கோட்டை தானே? Very good. என்ன, அப்ப ஒரு பிரமாதமான கோட்டைக்கு வந்திருக்கிறோம். இந்த tamilnadu ல இருக்கக்கூடிய மற்ற கோட்டைகளையும் நம்ம சுற்றி பார்க்க போறோம். இப்போ உங்க எல்லாரையும் 3 குழுவா பிரிக்க போறேன்.
கோட்டை கோட்டை செஞ்சி கோட்டை, விழுப்புரம் மாவட்ட பெருமை கோட்டை, மூணு மலைகளையும் இணைக்கும் கோட்டை.
சரி, செஞ்சி கோட்டையை பத்தி சொல்லுங்க பாப்போம்.
13 கிலோமீட்டர் நீளமுள்ள சுவர்கள் 3 மலைப்பகுதிகளை இணைக்கின்றன. இது 800 அடி உயரத்தில் கட்டப்பட்டுள்ளது.
சூப்பர். வேற என்ன ஸ்பெஷல்? சுற்றுலா போய் tamilnadu ல இருக்கக்கூடிய முக்கியமான கோட்டைகளை எல்லாம் பார்த்துட்டு வந்தோம் இல்லையா?
ஆமா.
1.1ல இருந்து பயிற்சி 1.2 வரைக்கும் செய்யணும். ரெடியா? சூப்பர், செய்யுங்க பார்ப்போம். இப்ப முதல் செயல்பாட்டை நம்ம சூப்பரா முடிச்சு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பயிற்சியையும் ரொம்ப அழகா பண்ணிட்டோம் இல்லையா? சரி, அடுத்த பாட வேளையில இரண்டாவது செயல்பாடை பார்க்கலாம். சரிங்களா? உங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். Super, very good.